அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையினுடைய மகிமையை பற்றி மூன்றாம் வகுப்பு மாணவி ஷிஃபானா ஃபாத்திமா அவர்கள் ஒரு சிறிய சம்பவத்தை இங்கே குறிப்பிட்டு காட்டுவார்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஒரு நாள் சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அவர்களின் மனைவி இன்று கவசம் விற்று வரும் பணத்தை என்னிடம் தாருங்கள் என்று கூறினார். சரி, தருகிறேன் என்றார்கள் சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் அன்று கடை தெருவுக்கு கவசத்தை எடுத்து சென்ற போது அவற்றை வாங்க யாருமே வரவில்லை. கணவர் கவசத்தோடு திரும்பி வருவதைக் கண்ட மனைவிக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்திற்கு அளவே இல்லை. இன்றில்லாவிட்டால் என்ன, நாளை விற்று விடுகிறேன் என்று மனைவிக்கு ஆறுதல் கூறினார் சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அடுத்த நாளும் விற்கவில்லை. அதற்கு அடுத்த நாளும் அதே நிலைதான். இதை கண்ட சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெரும் ஏமாற்றமும் வியப்பும் ஏற்பட்டது. அவர்கள் அல்லாஹ்வை நோக்கி, யா அல்லாஹ், இது என்ன பெரிய சோதனையாக இருக்கிறது, நான் என்ன தவறு செய்தேன் என்று ஏக்கத்தோடு கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ், நீங்கள் உங்கள் திறமையை பெரிதாகி எண்ணி எனது ஆற்றலை மறந்து இன்ஷா அல்லாஹ் என்று கூறாத உங்கள் மனைவியிடம் பதில் சொன்னீர்களே, எனவேதான் அது விற்கவில்லை என்று பதில் கூறினான். சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டார்கள். அல்லாஹ்வும் மன்னித்து பின்னர் அவர்களின் தொழிலில் அபிவிருத்தி செய்தான். எனவே நாமும் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்று நம்பிக்கை கொண்டு வருவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.